தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். காங்கிரசுக்கு கதவை சாத்தினார், காங்கிரசுக்கு கதவை சாத்தினார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். காங்கிரஸ் தற்பொழுது திமுக கூட்டணியில் உள்ளது. காங்கிரஸ் தமிழகத்தில் கிளைகள் கிடையாது, அந்த கட்சிக்கு இளைஞர்களே கிடையாது. கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையாக மாறிவிட்டது. இந்தியாவிலேயே காங்கிரஸ் கட்சி அதற்கு அழிவு தொடக்கமாக இருந்த மாநிலம் தமிழ்நாடு. 1967ஆம் ஆண்டு ஆட்சியை பறிகொடுத்தது காங்கிரஸ். காங்கிரஸ் கட்சி முதல் முதலாக செல்வாக்கு இழந்த மாநிலம் தமிழகம். தற்பொழுது காங்கிரஸ் கிராமங்களில் கிளைகளே கிடையாது, இளைஞர்களே கிடையாது. அதுவும் குறிப்பாக மகளிர் அந்த கட்சியில கிடையாது. சும்மா மேல்மட்ட தலைவர்களை வச்சு கட்சி நடத்திட்டு வராங்க. அந்த கட்சி தற்பொழுது 17 சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க. அந்த கட்சி ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்திலையும் பங்கு அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்கு. 84 தொகுதிகள் வர திமுக கூட்டணியில கேக்குது. இந்த சூழ்நிலையில தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்கலாம் என்று காங்கிரஸ் திட்டமிட்டது. மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றலாம், அமைச்சரவையில் பங்கு வகிக்கலாம், ஒரு குறைந்தது 50 சட்டமன்ற உறுப்பினர்களை பெறலாம் என்று கனவு கண்டது. ஆனால் காங்கிரஸில் இரண்டு கோஷ்டிகள், ஒன்று திமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும், மற்றொன்று தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க வேண்டும். இந்த சூழ்நிலையில் பெரும்பாலான தொண்டர்கள் தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி அமைக்க விரும்பினார்கள். விஜயும் அதைத்தான் விரும்பினார். தற்பொழுது விஜய் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டதாக கூறப்படுகிறது. காங்கிரஸ் வேண்டாம், காங்கிரசுடன் கூட்டணி அமைத்தால் ஈழத் தமிழர்களை கொன்று குவித்த காங்கிரசோடு கூட்டணி வைத்துள்ளார் விஜய் என்று நம் மீது பழி போடுவார்கள். ஆகவே காங்கிரசுடன் கூட்டணி வைக்க வேண்டாம் என்ற முடிவுக்கு நடிகர் விஜய் வந்துள்ளார். ஆகவே காங்கிரசுக்கு தமிழக வெற்றி கழகம் கதவை சாத்திவிட்டது. காங்கிரசுக்கு இனிமேல் திமுகவை விட்டால் வேறு வழியில்லை என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைத்து 3 மாநிலங்களில் ஆட்சியை பிடிக்கலாம், தமிழகத்தில் ஆட்சியில் பங்கு பெறலாம், 50 சட்டமன்ற உறுப்பினர்களை பெறலாம் என்ற காங்கிரசின் கனவு கலைந்து போனது. காங்கிரசுக்கு கதவை சாத்தினார் நடிகர் விஜய்.